6th to 12th வரைக்கும் உள்ள மிக முக்கியமான ஆண்டுகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப்பில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்நிய செலவாணி கட்டுப்பாட்டு சட்டம் வெளியிடப்பட்ட ஆண்டு. அந்நிய செலவாணி கட்டுப்பாட்டு சட்டம் வெளியிடப்பட்ட ஆண்டு எப்பனா 1973. மறைநீர் என்னும் பதம் டோனி ஆலன் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1990. இது முக்கியமான வினா. மறைநீர் என்னும் பதம் டோனி ஆலன் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து 1990. பர்மாவானது மியான்மர் என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு 1989. பர்மாவானது மியான்மர் என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு வந்து 1989. விடுதலைக்கு பின் இந்திய உச்சநீதிமன்றம் தொடங்கப்பட்ட நாள் 28/1/1950. விடுதலைக்கு பின் இந்திய உச்சநீதிமன்றம் தொடங்கப்பட்ட நாள் எப்பனா 28/1/1950. மாநில மறுசீரமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இது ரொம்ப முக்கியமானது. மாநில மறுசீரமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எப்பனா 1956. தஞ்சை பெரிய கோவில் கட்டி முடிக்கப்பட்ட ஆண்டு கிபி 1010. பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம் சஜக் யோஜனா தொடங்கப்பட்ட ஆண்டு 2010. பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம் சதக் யோஜனா தொடங்கப்பட்ட ஆண்டு எப்பனா 2010. நமது நாட்டின் தேசிய மலராக தாமரை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1950. நமது நாட்டின் தேசிய மலராக தாமரை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எப்பனா 1950. இந்தியாவில் முதல் முதலாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட ஆண்டு கிபி 1872. இந்தியாவில் முதன் முதலாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட ஆண்டு எப்பனா கிபி 1872. சிப்கோ இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1973. இது ரொம்ப முக்கியமானது. முகவுரை அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் 22/1/1947. முகவுரை அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் எப்பனா 22/1/1947. மனித மேம்பாட்டு குறியீடு அதாவது HDI அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1990. மனித மேம்பாட்டு குறியீடு அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எப்பனா 1990. பிரெஞ்சு புரட்சி வெடித்த ஆண்டு 1789. கேடா சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு 1918. கேடா அல்லது கைரா சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு எப்பன்னு கேட்டிருக்காங்க. 1918. இந்திய ரூபாயின் குறியீடு இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டு ஜூலை 15, 2010. இந்திய ரூபாயின் குறியீடு இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டு எப்பனா ஜூலை 15, 2010. அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் GPS முழு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட ஆண்டு, இது ரொம்ப முக்கியமானது. அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் GPS முழு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட ஆண்டு எப்பனா 1995. கமுதி சூரிய ஒளி மின்சக்தி திட்டம் நிறுவப்பட்ட ஆண்டு 2016. கமுதி சூரிய ஒளி மின்சக்தி திட்டம் நிறுவப்பட்ட ஆண்டு 2016. தக்கான கல்விக் கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. தக்கான கல்விக் கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1884. பிரிட்டிஷார் பம்பாய் நகரை உருவாக்கிய ஆண்டு 1661. ஏசியன் அமைப்பு தொடங்கப்பட்ட ஆண்டு பேங்காக்கில் 1967 ஆகஸ்ட் 8. நீதிமன்றங்கள் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 2005. நீதிமன்றங்கள் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 2005. செர்னோபில் அணு உலை விபத்து நடைபெற்ற நாள் 26/4/1986. செர்னோபில் அணு உலை விபத்து நடைபெற்ற நாள் எப்பனா 26/4/1986. சிம்லா ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. சிம்லா ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எப்பனா 1972. திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு மார்ச் 1950. திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1950 மார்ச் மாதம். இந்தியாவின் இரண்டாவது அணுகுண்டு சோதனையான ஆபரேஷன் சக்தி நடைபெற்ற ஆண்டு 1998.
பெண்களுக்கான தேசிய ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஜனவரி மாதம் 1992. பெண்களுக்கான தேசிய ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஜனவரி மாதம் 1992. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஊட்டச்சத்து உணவு திட்டம் கிராமப்புறங்களில் செயல்படுத்தப்பட்ட ஆண்டு ஜூலை 1, 1982. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் 26/1/1950. உருவாக்கப்பட்ட ஆண்டு கேட்டாங்கன்னா 1946. ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு கேட்டாங்கன்னா நவம்பர் 26 1949. நடைமுறைக்கு வந்த ஆண்டு கேட்டாங்கன்னா ஜனவரி 26, 1950. சாதி ஒழிப்பு என்னும் நூலை பெரியார் தமிழில் பதிப்பித்த ஆண்டு 1936. சாதி ஒழிப்பு என்னும் நூலை பெரியார் தமிழில் பதிப்பித்த ஆண்டு எப்பனா 1936. ரஷ்யாவில் குருதி ஞாயிறு நிகழ்வு நடைபெற்ற நாள் 22/1. ரஷ்யாவில் குருதி ஞாயிறு நிகழ்வு நடைபெற்ற நாள் எப்பனா ஜனவரி 22, 1905. பிரார்த்தனை சமாஜம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. பிரார்த்தனை சமாஜம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்பன்றதை கமெண்ட் பண்ணுங்க.